தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தொகுதி சேதுபாவா சத்திரம் அரசு பள்ளியில் இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்ட பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாணவர்களிடம் கலந்துரையாடினார். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இருநூற்று முப்பத்தி நாலு எழுபத்தி ஏழு ஆய்வு திட்டத்தின் கீழ் சட்டமன்ற உறுப்பினர் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதி சேதுபாவசத்திரம் பகுதியில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இன்று காலை நூற்று தொண்ணூத்தி ஆறாவது ஆய்வு மேற்கொண்டார். பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவ செல்வங்களை சந்தித்து உரையாடி ஊக்கமளித்தார். பள்ளி வளாகத்தை தூய்மையாக வைத்திருக்குமாறு அறிவுறுத்தி பள்ளிக்கு சுற்றுச்சுவர் தேவை என்ற ஆசிரியர்களின் கோரிக்கையை பரிசீலனை செய்வதாக உறுதியளித்தார்.
எல்லாம் நல்லா படிங்கடா. ஆ நான் வந்து இப்போ உங்களுக்கு பொது தேர்வு வந்துடும் உங்களுக்கு நாலு மாதத்தில். அதனால் இப்போவே நல்லா ஃபோக்கஸ்டாக படிங்க. இந்த எக்ஸாம் எழுதுகிற குவார்டர்லி எக்ஸாமையும் உங்களோட போர்டு எக்ஸாமுக்கு எழுதும்போது எவ்வளோ சின்சியராக எழுதுங்க அந்த மாதிரி எழுதுங்க. ஏன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதுலேருந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுலேருந்து இதுதான் நம்ம பண்ணுறோம். நம்ம இதில் ஒன்பதாவது வகுப்பு வரைக்கும் நீங்கள் எவ்வளோ விளையாட்டுத்தனமாக இருக்குங்கிறது யாரும் கண்டுக்க போகிறதில்ல. பிள்ளைங்க பரவாயில்ல, இது விளையாடுற வயசுன்னு விட்டுருவாங்க. டென்த்து லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முழு கவனமும் படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். சரியா? நான் போர்டு எக்ஸாம் டென்த்தில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்தால் நல்ல குரூப் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்துட்டிங்கன்னா நல்ல கல்லூரிக்கு நீங்கள் போயிடலாம் நீங்கள். அதனால் அது மறந்துடாதீங்க. கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இந்த உங்கள் லைஃப்பில் இந்த மூணு வருஷம், இந்த மூணு வருஷமும் எனக்கான வருஷம், இது என்னுடைய லைஃபுக்கான வருஷம்னு நினச்சி நீங்கள் படிக்கணும். ஒருத்தரும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து நம்முடைய டீச்சர்ஸை கேளுங்க. குவார்டர்லி எக்ஸாம் நீங்கள் என்ன மார்க் வாங்குனீங்கன்னு பார்த்துட்டு இதில் நம்ம இன்னும் நம்ம எப்படி நம்மளை ஃபைன் டியூன் பண்ணணும், இல்லை நான் எங்கே நான் வீக்காக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான மார்க்கு தான் வர மார்க்கு. பொதுத் தேர்வு எழுதும் பொழுதும் அது இன்னொரு விதமான ஒரு கிளாஸ் டெஸ்ட். உங்களுக்கு சென்டர் உங்களுக்கு இங்கே இருக்கா, எங்கே இருக்குது உங்களுக்கு சென்டர்?
சென்டர் மல்லிப்பள்ளி ஒரு பத்து ஏழு கிலோமீட்டர்.
இங்கேருந்து எவ்வளோ தூரம்? இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் போகிறீங்க. எல்லா எங்கே நீங்கள் போய் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதினாலும் ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸ் ரூமில் உட்காந்து தான் எழுத போகிறீங்க நீங்கள். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, பதஷ்டப்பட தேவையில்ல. அதனால் தைரியமாக தன்னம்பிக்கையோடு ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து எதிர்கொள்ளணும். நான் இன்னொரு கிளாஸ் டெஸ்ட் எழுத போகிறேன்ப்பா அப்படிங்கிற மன நிலையில தான் நீங்கள் போய் எழுதணும். பயப்படக்கூடாது. ஐயோ எக்ஸாம் வந்துருச்சு, போர்டு எக்ஸாம் போர்டு எக்ஸாம் ஒன்றும் ஒன்றும் பெரியதில்லை. அதே டீச்சர் தான் கொஸ்டின் பேப்பர் எடுக்க போகிறாங்க, அதே பிள்ளைங்க நீங்கள் தான் எழுத போகிறீங்க, அதே பேப்பர் அதே பேனா பென்சில்.